இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம மாட்டக்கூடிய அந்த மந்த்லி கேலண்டர், தினசரி மாட்ட தினசரி நம்ம கிழிக்கக்கூடிய தின கேலண்டர்.
ம். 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 ம்.
நிறைய பேரோட சந்தேகம் என்னன்னா, இப்போ போன வருஷ கேலண்டர்ல நான் விநாயகரோ மகாலட்சுமியோ வச்சு வாங்கிட்டேன், அதை இந்த வருஷம் என்ன செய்யறது?
ம்.
அதற்கு உங்களுடைய பதில்.
அப்போ நான் இந்த இடத்துல ஒரு அடிப்படையான விஷயம் சொல்றது என்னன்னா, பழைய தெய்வ படங்களுடைய கேலண்டர்ஸை எப்பொழுதுமே மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கடிகாரத்திலிருந்து கேலண்டர்ல அது சூரியனுடைய காரகத்துவம். நாள்காட்டி என்பது சந்திரன், மாத நாள்காட்டி என்பது சூரியன். அதுக்கு அடுத்தபடியா என்ன மாதிரியான குறியீடுகள் இருந்தா ரொம்ப நல்லது அந்த கேலண்டர்ல அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளை நாம வந்து நடைமுறைப்படுத்திட்டாலே அந்த வீட்டுல நல்ல பலன்கள் உறுதியாக இருக்குமா.
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் நடக்க இருக்கு. டைரக்ட் கிளாஸா சென்னையில நடத்துறாங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி, உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டில் நம்ம மாட்டக்கூடிய அந்த மந்த்லி கேலண்டர், தினசரி மாட்ட தினசரி நம்ம கிழிக்கக்கூடிய தின கேலண்டர், இது ரெண்டுமே எந்த திசையில மாட்டுறது சிறப்பு?
ம். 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 ம்.
அதே மாதிரி சில கேலண்டர்ல, நிறைய கேலண்டர்ல வந்து இறை படங்கள் தான் இருக்கும்.
ம். ம்.
நிறைய பேரோட சந்தேகம் என்னன்னா, இப்ப போன வருஷ கேலண்டர்ல நான் விநாயகரோ மகாலட்சுமியோ வச்சு வாங்கிட்டேன், அதை இந்த வருஷம் என்ன செய்யறது?
ம்.
அதற்கு உங்களுடைய பதில்.
எப்பொழுதுமே நான் கேலண்டர் அப்படின்ற ஒரு விஷயத்துல விளம்பரங்கள் இல்லாமல் இருக்கிற கேலண்டரை தான் எப்போதுமே வாங்க சொல்லுவேன். நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் கேலண்டர், மகாலட்சுமி கேலண்டர், அம்பாள் வந்து நின்ற கோல நிலையில் இருக்கக்கூடிய கேலண்டர்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் என்ன பண்ணுவேன்னா மக்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன்.
ம். ம்.
மற்ற கடைகளுடைய படங்கள், அதில் அந்த கடைகளுடைய இறந்தவர்கள் எல்லாம் நிறைய இருப்பார்கள்.
ம்.
இந்த மாதிரியான கேலண்டர்ஸை நான் என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னா எப்போதுமே ரெஃபர் பண்ண மாட்டேன்.
ம்.
அப்போது நான் இந்த இடத்துல ஒரு அடிப்படையான விஷயம் சொல்கிறது என்னென்னா, பழைய தெய்வ படங்களுடைய கேலண்டர்ஸை எப்பொழுதுமே என்ன பண்ணாதீங்கன்னா நிறைய சேகரித்து வைக்காதீர்கள். அது வந்து ரொம்ப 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 தவறான ஒரு விஷயம். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி டிஸ்போஸ் பண்ணணும்னா, அந்த கேலண்டரில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களை தாராளமாக நீங்கள் வந்து ஓடுகிற நீரில் விட்டுறலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் உரங்களாக நம்ம என்ன பண்ணலான்னா மண் வெட்டி நம்ம என்ன பண்ணலான்னா அந்த, ஏன்னா அதில் மக்கும் தன்மையில தான் இருக்கும். பிளாஸ்டிக் வந்து என்ன பண்ணாதுன்னா மக்காது, இதெல்லாம் தாராளமாக மக்கிடும்.
ஆமா, ஆமா. மக்கும்.
ஸோ இதை நீங்கள் போட்டு என்ன பண்ணலான்னா தாவரங்களுக்கு உரமாக்குறது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆக்கிடலாம். அதில் எந்த விதமான தவறுகளும் கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வீட்டினுடைய கிழக்கு திசை.
மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கடிகாரத்திலிருந்து கேலண்டர்லேருந்து அது சூரியனுடைய காரகத்துவம். நாள்காட்டி என்பது சந்திரன், மாத நாள்காட்டி என்பது சூரியன். நம்ம ஃபுல்லா மாதத்தை இது பண்றது சூரியனை குறிக்கும்.
ஆமா.
டெய்லி டெய்லி பேப்பர் கிழிப்போம் இல்லையா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனை குறிக்கக்கூடியது.
ம்.
இது எல்லாமே வீட்டினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கிறது தான் சரியானதாக இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நான் வந்து தெளிவாக எடுத்துரைக்கிறேன். அது மட்டும் இல்லாது நம்ம ஒரு விஷயத்தை கவனித்து பார்த்தோம்னா நிறைய பேர் கேலண்டர் ஷீட்டை கிழிச்சு கிழிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா கசக்கி போடுவாங்க.
கசக்கி போட்டுருவாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, கேலண்டரை கிழிங்க, ஆனால் அந்த பேப்பரை என்ன பண்ணாதீங்கன்னா கசக்காதீங்க. அதை வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து நார்மலாக மடித்து டஸ்ட்பினில் போடுற மாதிரி போட்டுருங்க. கசக்கிறது அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன் கிடையாது. அதனால் அந்த மாதிரி என்ன பண்ணாதீங்கன்னா செய்யாதீங்க. அதுக்கு அடுத்தபடியாக எந்த மாதிரியான குறியீடுகள் இருந்தால் ரொம்ப நல்லது அந்த கேலண்டரில் அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, சூரியகாந்தி பூ இது இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள், இது ரொம்ப ரொம்ப நல்லது. குபேர நிதி ரொம்ப ரொம்ப நல்லது. அஷ்டலக்ஷ்மி ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தபடியாக இயற்கை சம்பந்தப்பட்ட காட்சிகள். இயற்கை சம்பந்தப்பட்ட காட்சியில நீர் விடுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு சூரிய உதயம் மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு மலையில வந்து சூரியன் வந்து உதிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா. உதிக்கிற மாரி.
ஸோ இது வந்து கொஞ்சம் நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா பெட்டரான விஷயமா இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாயும் சேயும் கொஞ்சிற மாதிரி இருக்கிற ஸ்டில், ஒரு குடும்ப விஷயத்தை கூட்டு குடும்பத்தை வந்து மெருகேற்ற மாதிரி அதுல இருக்கிற என்ன கோலமோ அந்த கோலம் வந்து நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை என்ன பண்ணணும்னா அதிகப்படுத்துற மாதிரி என்ன பண்ணணும்னா இருக்கணுமே தவிர குறைக்கிற மாதிரி என்ன பண்ணப்படாது, இருக்க கூடாது.
இருக்கணும். ம். கூடாது.
அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேலண்டர்ஸை சூஸ் பண்றது தான் நமக்கு கரெக்டா இருக்கும்.
ம்.
கடிகாரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது வாழ்நாள் குறையிற மாதிரி இருக்கிற கடிகாரமா இருக்கக்கூடாது. நல்ல வாழ்நாள் குறையிறது மாதிரினா என்னன்னா, நம்ம ஊர்ல அந்த காலத்துலலாம் ஆன்டி கிளாக் அப்படின்னு ஒன்று பார்த்துருப்பீங்க.
வாழ்நாள் குறையிற ம். ம். ம்.
இன்னைக்கும் வந்து இரநூறு வருஷம்னாலும் ஓடிட்டு இருக்கும், முந்நூறு வருஷமானாலும் ஓடிட்டு இருக்கும்.
ஆமா.
அந்த மரத்தால் செய்யப்பட்டது.
ம். ம்.
எந்த அளவுக்கு ஒரு வீட்டுல பாரம்பரியமாக இருக்கிற மாதிரி கடிகாரம் இருக்கிறதோ அந்த வீட்டுல வந்து அந்த மனிதர்கள் எல்லாருமே வந்து புகழ்பெற்ற மனிதரா இருப்பாங்க. இப்ப நார்மலா நம்ம என்ன பண்ணோம்னா கண்ணாடி கடிகாரம். இந்த கண்ணாடி கடிகாரத்தை வந்து பார்த்தோம்னா ஒரு அது பழசாயிடும், அப்புறம் டல் ஆயிடும், அப்புறம் உடையும், அதுக்கப்புறம் அதுல பிரச்சனை வரும்.
ம்.
அதிகபட்சம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பிறகு திரும்ப ஒரு கடிகாரம் நம்ம என்ன பண்ணிடுவோம், வாங்கிடுவோம்.
மாத்துவோம்.
ஆனா இன்னைக்கும் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா கொடுத்தது, தலைமுறை தலைமுறையாக இந்த கடிகாரத்தை எங்க வீட்டோடைய வரவேற்பறையில வைத்திருக்கோம், இதோடைய அலாரங்கள் எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும்னு மரத்தால் செய்யப்பட்டு ரொம்ப கம்பீரமா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வைத்திருப்பார்கள்.
ம். ம்.
ஸோ இது அத்தனையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய காரகத்துவத்தை மேம்படுத்துறது. நம்ம வாங்கி வைக்கக்கூடிய சில பொருட்கள் நமக்கு ரொம்ப காலங்கள் நம்மோடு பயணிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பொருளே நம்மளுடைய பித்ரு சாபத்தை நீக்கும்.
ம்.
ஆனா விஷயம் என்னன்னா பராமரிக்கணும்.
ம்.
நீங்க ஒரு பொருள் இருந்து அதை பராமரிக்கலைன்னா அங்க சனி கர்மா. பொருள் இருந்து அதை எப்போதுமே புதுசு மாதிரியே பராமரிச்சீங்கன்னா அது சூரிய கர்மா, அதுக்கு பேரு தான் பாரம்பரியம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளை நாம வந்து நடைமுறைப்படுத்திட்டாலே அந்த வீட்டுல நல்ல பலன்கள் உறுதியாக இருக்குமா. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே கிழக்கு திசை தான். ஏன்னா ஒரு வீட்டுல கிழக்கு திசையில கடிகாரம் ஓடுகிறது அப்படின்னாலே நம்ம நம்மளுடைய மூளைத்திறனுடைய ஆற்றல் அதுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வசீகரமாகி அது வந்து உச்சபட்சத்தை பெறுவதற்கான அத்துணை வாய்ப்புகளுமே இருக்கிறதுமா.
ம். ஓகே. இப்போ ஒரு சில இல்லங்கள்ல பாத்தீங்கன்னா கடிகாரம் வந்து அந்த பேட்டரி ஃபால்ட் ஆகி ரிப்பேர் ஆயிருக்கும்.
ம். ஆமா.
அவங்க வீட்ல ஒரு ரெண்டு மூணு கடிகாரம் இருக்கும்.
ம்.
ஸோ அதை கண்டுக்க மாட்டாங்க, ஓடாமே இருக்கும்.
ம்.
அது ஏதாவது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
நிறைய பாதிப்பை தரும். அதாவது என்னன்னா, கடிகாரம் எந்த வீட்டில் ஓடாமல் இருக்கிறதோ அங்க வந்து மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நேரத்திற்கு அந்த வீட்டில் நடக்கிறது செயல்படாது. ஆகையினால் கடிகாரம் வந்து ஓடாம இருக்கிறதுனா நம்ம நேரமே ஓடாம இருக்கிற மாதிரி. இப்ப சூரிய பகவான் ஒரு நாள் வரலன்னா நமக்கு என்ன ஆகும்? உலகமே ஸ்தம்பித்து போயிடும் இல்லையா?
ரொம்ப கஷ்டம். ஆமா.
அது போல கடிகாரம் ஓடாமல் இருக்கிறது அப்படின்னா அந்த வீட்டு தலைவனுக்கு ஆபத்து வரும்னு அர்த்தம்.
ம்.
அதனால எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா பாருங்க, கடிகாரம் அப்படின்றது ஓடாமல் இருந்தாலோ கேலண்டர் கிழிக்கப்படாமல் இருந்தாலோ இம்மிடியட்டா அதை என்ன பண்ணிடுவாங்கன்னா, அதை முதல்ல செய்யு அப்படின்னு தான் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு ஆர்டர் போடுவாங்க.
சொல்லுவாங்க.
ஸோ அதனால இதை கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்னா மாற்றி அமைத்தே தீர வேண்டும்.
காலண்டரை பத்தி பேசும்போது குருஜி, ஒரு சில பேர் நீங்க சொன்னீங்க கிழிச்சு கசக்கி போடக்கூடாது, அதை மடிச்சு போடுங்கன்னு.
ம்.
ஒரு சில பேர் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு மடக்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
அப்புறம் அதை வேற எதுக்காவது பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி செய்யலாமா?
ம்.
ஒரு முடிந்த நாளை வந்து நம்ம வச்சிருக்கலாமா?
இல்ல, என்னை பொறுத்தளவுல நான் என்ன பண்ணுவேன்னா, எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து ஒரு பொருளை எப்படி வேணாலும் நம்ம நடைமுறையில நல்லபடியா பயன்படுத்திக்கலாம். அதுல எந்த தப்புமே கிடையாது.
ம், ம்.
எல்லா பொருளிலுமே ஒரு பயன்பாடு இருக்கு. ஆனா கேலண்டர்னு வரும்பொழுது நான் கிழிக்க மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா இறந்த காலத்தை என்னைக்குமே நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா மீட்க முடியாது.
முடியாது.
ஸோ அந்த கேலண்டர்ல நீங்க வந்து அந்த சேகரிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த அளவுக்கு சரியா இருக்காது.
ம்.
அதை சேகரித்து வச்சா கோவில்ல போய் விபூதி மடிக்கலாம், பொட்டலம் மடிக்கலாம், இது எல்லாம் ஓகே தான்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதற்கு நம்ம நார்மலா வேற பொருள் பேப்பர் கூட நம்ம என்ன பண்ணலாம்னா ப்ரொவைட் பண்ணலாம்.
ம். ம்.
இதுக்குன்னு நம்ம ஏன்னா அதுல வந்து ஏன்னா எந்த ஒரு பொருளுமே சமிக்கை என்னை பொறுத்தளவுல.
ம்.
இப்போ ஒரு பேப்பர்ல எடுத்து விபூதி கொட்டலாம், அந்த விபூதி கொட்டி இருக்க அந்த பேப்பருடைய கேலண்டர்ல கரிநாள்னு வந்திருக்கலாம், அது ஒரு சமிக்கை.
ம். ஆமா, ஆமா. ஏ, கண்டிப்பா இதை நான் நோட் பண்ணுவேன். அது அந்த பேப்பர் எப்படி இருக்கு?
சரிங்களா? அந்த பேப்பருடைய நாள் ஒருவேளை முகூர்த்த நாளாக இருந்துருச்சுன்னா அது வந்து நமக்கு நல்லது.
புதுசு.
அப்ப என்னன்னா நம்ம கையாளக்கூடிய ஒவ்வொரு பொருளும் நமக்கு ரொம்ப முக்கியம்.
உண்மை, உண்மை.
அதுல இந்த பஞ்சாங்கம் என்பது ரொம்ப பொக்கிஷமானது.
ம்.
இப்பவே பழைய காலம் நம்ம ஒரு வருஷம் பயன்படுத்தின பஞ்சாங்கத்தை அப்படியே ஸ்டோர் பண்ணி தான் வைப்போம். ஏதாவது நம்ம அந்த வருடத்திற்குரிய குறிப்புகள் எடுக்கணும்னா தான் எடுத்து பார்ப்போம்.
ம்.
ஸோ அதனால ஆலயத்துல பொதுவா இந்த கேலண்டர் பேப்பர்ல வந்து விபூதி கொடுக்கும்பொழுது அது நல்லதா இருந்தா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ம், ம்.
கெட்டதா இருக்கிற பட்சத்தில் அதுதான் நமக்கு இறைவன் சமிக்கையா கொடுக்குறாருன்னு நம்ம என்ன பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம். தோணிடும். கரெக்ட்.
அதனால அந்த ஒரு சூழ்நிலை நமக்கு வேண்டாம். ஆகையினால் அதை வந்து அந்த மாதிரி செய்யாததுதான் நல்லதுமா.
சிறப்பு குருஜி, ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணி பிரணவ வாஸ்துவை கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை ஜாயின் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.